வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, ஒரு மீன் சம்பல் தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை 2 நெட்டியை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு மீன் சம்பல் தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை 2 நெட்டியை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 5 காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்திருக்கேன். அது கூட சால்ட்டு கொஞ்சம், கணக்க வேணால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறமா துருவி வச்ச தேங்காய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், அப்புறமா வறுத்து முள்ளெல்லாம் எடுத்த மீன். இப்போ இதை வந்து நல்லா மூடி கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு வாங்க. மிக்சியில் வந்து ஃபல்ஸ் மோடில் வந்து ஒரு 2 வாட்டி நீங்கள் அடித்தாலே போதும், இந்த மாதிரி சம்பல் வந்து ரெடி ஆயிரும். உண்மையாகவே நான் இது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் மீன் சம்பல். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. நீங்கள் இது புட்டு, இடியப்பம், தோசை, ஒயிட் சாதம் எதில் வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.